வர்களே கர்த்தர் நல்லவர் இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள் மகிழ்ந்து கலி கூறுவோம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இந்த நல்ல சத்தியங்களை நல்ல வார்த்தைகளை கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன் கர்த்தர் ரொம்ப நல்லவர் ஒவ்வொரு நாளும் இப்படி சொல்லப்படுகிற வார்த்தைகளை நீங்க கேட்கிற ஒவ்வொருவரும் அநேகருக்கு இத சொல்லுங்க நம்மளுடைய வியூஸ்க்காகவும் நம்மளுடைய சேனல் பெருசாகணும் அப்படிங்கிறது முக்கியம் இல்ல கத்தருடைய வார்த்தைகள் உலகமெங்கும் ஒழிக்கப்படணும் பாருங்க நேற்றைய தினத்துல பிள்ளைகளுக்காக பேசின எத்தனை பெற்றோர் எத்தனை தாய்மார் இன்னைக்கு கண்ணீர்ல இருக்காங்க தங்களுடைய பிள்ளைகள் தங்களுக்கு கீழ்படியறது இல்லை அப்படின்னு சொல்லி பிள்ளைகளுடைய வாழ்க்கையை குறித்து பெற்றோர் எவ்வளோ கண்ணீரில் இருக்காங்க அப்போ யா எந்த எல்லாம் இப்படிப்பட்ட கர்த்தருடைய வார்த்தைகளை எடுத்து ஒவ்வொரு நாளும் அதை மெடிட் தியானம் பண்ணி கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பிள்ளைகளுக்கு கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை சொல்லி கொடுக்குறாங்களோ அந்த குடும்பங்களில் நிச்சயமாகவே பிள்ளைகள் நல்லா வளர்றதை நம்ம பார்க்குறோம் பாருங்கள் வசனங்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கணும் இன்றைக்கும் கூட வயதானவர்களுக்காக இன்னைக்கு வீட்ல வயதானவர்கள் இருக்கும்போது அது பெரிய தலைவலியா நினைக்கிற அவங்கள கவனிக்கிறது அவங்களுக்கு செய்ய வேண்டிய ஒவ்வொரு காரியங்களையும் கடமைகளையும் செய்யறது ரொம்ப கடினமா இன்றைக்கு நினைக்கிற இந்த காலகட்டத்துல வயதானவர்கள் கர்த்தருடைய வார்த்தைகளை எடுத்து அதை ஒவ்வொரு நாளும் நீங்கள் மெடிடேட் பண்ணும்போது உங்களுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு உங்கள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாய் மாறும் பாருங்க எவ்வளோ நல்ல கத்தருடைய வார்த்தைகளை நம்மளுக்கு கொடுத்துருக்காரு அதனால் வயதானவர்கள் நீங்கள் யார் கேட்டாலும் சரி நடுத்தர வயதில் இருக்கிறவங்க உங்க பெற்றோர்களுக்கு இந்த வார்த்தைகளை அனுப்புங்கள் சிறு பிள்ளைகள் கேட்டாங்க கேட்டீங்க அப்படின்னா உங்களுடைய தாத்தா பாட்டிமார்களுக்கு இந்த வசனங்களை நீங்க போய் சொல்லி கொடுங்க இப்படியாக கர்த்தருடைய வார்த்தை மகிமைப்படும் பாருங்க நிச்சயமாகவே நம்பிக்கையூட்டக்கூடிய வார்த்தைகள் இன்னைக்கு வயசானவங்க சாப்பிட முடியறதில்ல இப்படியே உட்கார்றாங்க எலும்பு உடஞ்சிருச்சுன்றாங்க கையை ஊன்றாங்க கையை உடஞ்சிருச்சுன்றாங்க எவ்வளோ காரியங்கள் நம்ம கேள்விப்படுறோம் பாருங்கள் சுற்றி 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 வயதானவர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை கேட்கும் பொழுது நம்ம உள்ள சோர்ந்து போகுது அத கவனிக்கிறது உண்மையிலேயே கொஞ்சம் கஷ்டமான காரியமாக தான் ஆயிடுது இன்றைக்கு வேகமாய் போய் கொண்டிருக்கிற உலகத்துல வயதானவர்களை அதனால ஒரு சிலர் என்ன பண்ணிடுறாங்க கொண்டு போய் ஓல்டேஜ் ஹோம்ல விட்டுறாங்க இதெல்லாம் நமக்கு கேட்கறதுக்கு எவ்வளோ வருத்தமா இருக்கு பிரியமானவர்களே நாம் இன்றைக்கு கத்தருடைய வார்த்தைக்கும் முக்கியத்துவம் கொடுப்போம் வேதத்துல முதிர் வயதுல எத்தனை பேர் எப்படி நல்லா வாழ்ந்திருக்காங்க இந்த வசனங்கள் எல்லாம் நமக்கு ஒரு என்கரேஜிங் தைரியத்தை ஊட்டக்கூடிய வார்த்தைகள் விசுவாசத்தை கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் அப்போ வயதானவர்கள் அறுபது வயசானாலும் சரி எழுபது வயசானாலும் சரி எண்பது வயது தொண்ணூறு வயதுலையும் நீங்க இந்த வார்த்தைகளை எடுத்து உங்க வாழ்க்கையில பயன்படுத்தும் பொழுது உங்கள் எலும்புகள் முறிவதில்லை நீங்க கீழே விழுவதில்லை இயேசுவின் நாமத்தினால கீழே விழுந்தா கூட அவங்க எலும்புகள் முறிக்கப்படுவதில்லை இயேசுவின் நாமத்தினால நீங்கள் அப்படியாக காக்கப்படுவீர்கள் கர்த்தருடைய வார்த்தை உங்களை காத்துக்கொள்ளும் என்ற நம்பிக்கையை விசுவாசத்தை இந்த நாளில் உங்களுக்கு கற்றுக் பிரியமானவர்களே எவ்வளோ ஒரு சந்தோஷம் சமாதானம் பாருங்க குடும்பத்துல வயதானவர்கள் இருக்கிறது கர்த்தர் நல்லவர் இன்றைக்கு முதலாவது உபாகமம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் உபாகமம் முப்பத்தி மூன்று இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாவது வசனத்தை வாசிக்கிறேன் அந்த ரெண்டு வசனங்களும் பார்த்தீங்கன்னா மோசே வந்து இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிக்கிறது ஆசையரை ஆசீர்வதிக்கிற அந்த வார்த்தைகள் பாருங்க அது எவ்வளோ இது உங்களுக்கு எண்பது வயசானா எண்பது வயசுக்குரிய பலத்தை கர்த்தர் கொடுத்துருக்கிறார் தொண்ணூறு வயசானா அதற்குரிய பலத்தை கர்த்தர் கொடுத்துருக்கிறார் நீ இடித்த ஆயுசு நாட்களால் உங்களை திருப்தியாகுவேன்னு சொல்லியிருக்கிறாரு அதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் பாருங்க இருபத்தி நாலாவது வசனம் ஆசையரை குறித்து ஆசையர் உத்திர தன் தன் சகோதரருக்கு காலை தோய்ப்பான் இரும்பும் வெண்கலமும் உன் பாதரட்சியின் கீழ் இருக்கும் உன் நாட்களுக்கு தக்கதாய் உன் பலனும் இருக்கும் என்றான் பாருங்க அந்த இடத்துல உங்க வயதை போட்டு வச்சுக்கோங்க உங்கள் நாட்களுக்கு தக்கதாய் உங்கள் பலன் இருக்கும் கர்த்தருக்கு தெரியும் உங்களுக்கு எண்பது வயசாச்சு தொண்ணூறு வயசாச்சு எழுபது ஆச்சுன்னு அதற்குரிய பலத்தை அவர் கொடுக்குற தேவனா இருக்கிறார் அதனால நீங்க சோர்ந்து போகாதீங்க எனக்கு எழுபது வயசு ஆயிடுச்சு பலத்தின் மிகுதினால எண்பது வயசுனாலும் ஐயோ என்னுடைய வாழ்க்கையெல்லாம் வருத்தமும் சஞ்சலமும் தான் அப்படியெல்லாம் பேசாதீங்க அதெல்லாம் கர்த்தருடைய வார்த்தைகளே கிடையாது பாருங்க கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது உன் நாட்களுக்கு தக்கதாய் உன் பலன் இருக்கும் என்று அதனால உங்களுடைய வயதுக்கு தகுந்த மாதிரி கர்த்தர் உங்கள் பலத்தை கூட்டி கொடுக்கிற தேவனாயிருக்கிறார் நீங்க பலத்தோடு இருக்கும்போது நிச்சயமாகவே உங்கள் பிள்ளைகளுக்கு உங்கள் பேர பிள்ளைகளுக்கு நீங்கள் ஆசீர்வாதமாயிருப்பீர்கள் என்பதுல கொஞ்சம் கூட சந்தேகமே இல்லை அடுத்தது உபாகம முப்பத்தி நாலாவது அதிகாரம் இதை ஆசிர்வதித்த இந்த மோசே எப்படிப்பட்ட பலம் உள்ளவனா இருந்தான்னு சொல்லி நம்ம பாக்குறோம் பாருங்க மோசே இஸ்ரோவில் ஜனங்களை எப்படி வழி நடத்தினாருன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும் பாருங்க மோசையினுடைய முதிர் வயது எப்படி இருந்ததுன்னு பாருங்க முப்பத்தி நாலாவது அதிகாரம் ஐந்து ஆறு வாசிக்கிறோம் பாருங்க அப்படியே கர்த்தரின் தாசனாகிய மோசே மோவாப் தேசமான அவ்விடத்திலே கர்த்தருடைய வார்த்தையின்படியே மறித்தான் மோசை எந்த இடத்துல அடக்கம் பண்ணப்பட்டாங்கிறது யாருக்குமே இன்னும் தெரியாது இந்த அடக்கம் பண்ணிருக்கிறாரு பாருங்க ஏழாவது வசனம் ரொம்ப முக்கியமான வசனம் மோசை மறிக்கிற போது நூற்றி இருபது வயதா இருந்தான் அவன் கண் இருளடையவும் இல்லை அவன் பலன் குறையவும் இல்லை கண் இருளும் அடையல அவனுடைய பெலன் குறையவும் இல்லை நூத்தி இருபது வயசுக்கு தக்க பலத்த ஆண்டவர் கொடுத்தார் உதாரணத்தோட நம்ம பாக்குறோம் பாருங்க உன் நாட்களுக்கு தக்கதாய் உன் பெலன் இருக்கும்னு சொல்லியிருக்காரு அப்ப நூத்தி இருபது வயசுல மோசைக்கு பலன் குறையவே இல்லை பாருங்க இதுதாங்க நம்ம கர்த்தர் இப்படி வார்த்தைகளை எடுத்து நம்ம பேசும்போது நம்ம முதிர் வயதிலும் கனி கொடுத்து பசுமையும் புஷ்டியுமாயிருப்போம் பின்னாடி அந்த வசனத்தையும் நம்ம பார்க்க போறோம் பாருங்க இன்னொரு ரொம்ப முக்கியமான இன்ட்ரெஸ்டிங் ஒரு நபரை குறித்து படிக்க போறோம் ரொம்ப நம்ம எல்லாருக்கும் பிடித்த ஆபிரகாம் பாருங்க நம்ம தாத்தா நம்ம விசுவாசத்தின் தகப்பன் பாருங்க ஆதி ஆகும் இருபத்தொன்னு முதிர் வயதுல ஆப்ரஹாமும் சாராலும் எப்படி இருந்திருக்காங்கன்னு பாருங்க பிள்ளைகளை பெற்று நூறு வயதுல இதை நம்ம காலாகாலமா படிச்சுட்டே இருக்கிறோம் ஒரு நிமிஷம் நம்ம யோசித்து பார்த்துருக்கோமா நூறு வயசுல எப்படி இந்த பிள்ளை பெறுகிற ஒரு பலன் இந்த ஆப்ரஹாம்க்கு வந்துச்சு சாராலுக்கு தொண்ணூறு வயதுல எப்படி பலன் வந்தது அப்படின்னு நம்ம யோசித்து கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை பிரியமானவர்களே பாருங்க இருபத்தி ஓராது அதிகாரம் முதல் ரெண்டு வசனம் வாசிக்கிறேன் கர்த்தர் தாம் சொல்லி இருந்தபடி சாரால் பேரில் கடாட்சமானார் கர்த்தர் உரைத்தபடியே சாராளுக்கு செய்தருளினார் ஆப்ரஹா முதிர் வயதா இருக்கையில் ஆப்ரஹா முதிர் வயது நம்ம முதிர் வயதில் எப்படி இருக்கும் சதையெல்லாம் தொங்கி போய் கிழமை கிளவியாயி கட்டல்ல ஓரமா படுத்து இன்னும் ஒரு சிலருக்கு கைகால் முறிவு சுகரு எப்படி ஒரு படுக்கையில கிடக்குறோம் இப்போ பிரியமானவர்கள் இப்படிப்பட்ட நிலைமை என் பெற்றோர்களுக்காக நான் ஜெபிக்கிறது இதுதான் ஒவ்வொரு நாளும் இந்த வசனங்களை சொல்லி அவர்கள் முதிர் வயதிலும் கனி தந்து பசுமையும் புஷ்டியுமாயிருப்பார்கள் நான் போதிக்கிற வசனங்களுக்கு என் பெற்றோர் உதாரணமாக இருக்கணும் இயேசுவின் நாமத்தினாலும் ஒவ்வொரு நாளும் சொல்றான் அவங்களுக்கு வசனங்களை ஒவ்வொரு நாளும் அதிகம் அதிகமாய் நாங்க கற்றுக் கொடுக்கறோம் பாருங்க அவர்கள் நிச்சயமாகவே பலத்தோடு இருக்கிறத பாக்குறோம் கர்த்தர் நல்லவர் பிரியமானவர்கள் எல்லா மகிமையும் நான் கர்த்தர்க்கே செலுத்துகிறேன் அவர் ரொம்ப ரொம்ப நல்லவர் பாருங்க பாருங்க ரெண்டாவது வசனம் ஆபிரகாம் முதிர் வயதா இருக்கு சாரால் கற்பவதியாகி தேவன் குறித்திருந்த காலத்திலே அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றால் அப்ப நம்ம முன்னோர் நம்ம முற்பிதாக்கள் எப்படி இருந்திருக்காங்க முதிர் வயதுல பிள்ளைகளை பெறக்கூடிய பலத்தை பெற்றுக் கொண்டவர்களா இருந்திருக்கிறார்கள் பாருங்க கர்த்தர் எவ்வளவு நல்லவர் அடுத்தது ஒன்னாவது அதிகாரம் தாவீதர் ராஜாவ் குறித்து பாக்குறோம் பாருங்க இன்னைக்கு உ காலையில ஒவ்வொரு வசனத்தையும் எனக்கு எடுத்து படிக்கும் போது கர்த்தர் எப்படி ஆச்சரியப்படத்தக்க விதமாய் முதிர் வயதானவர்களை ஆசிர்வதித்திருக்கிறாரு இங்க தாவீதராஜாவை பார்க்கும் அவர் முதிர் வயதாக இருக்கிறாரு அவர் தாவீத் ராஜாவுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு பெண்ணை கொடுக்குறாங்க பாருங்க அந்த அளவுக்கு அவர் இருந்திருக்குறாரு பாருங்க ஒன்னு ராஜாக்கள் ஒன்னாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம் வாசிக்கிறேன் பாருங்க தாவித ராஜா வயது சென்று விர்தாப்பியன் போது வஸ்திரங்களா வஸ்திரங்களினால் அவனை மூடினாலும் அவனுக்கு அனல் உண்டாகவில்லை அப்பொழுது அவனுடைய ஊழியர்காரர் அவனை நோக்கி ராஜ சமூகத்தில் நின்று அவருக்கு பணிவிடை செய்யவும் ராஜாவாகியங்கள் எங்கள் ஆண்டவனுக்கு அனல் உண்டாகும்படி உங்களுடைய மடியிலே படுத்துக்கொள்ளவும் கொள்ளவும் கண்ணியாகிய ஒரு சிறு பெண்ணை ராஜாவாகியங்கள் ஆண்டவனுக்கு தேடுவோம் என்று சொல்லி அபிஷான்ற ஒரு அழகான பெண்ணை கொண்டு வந்து ராஜா கிட்ட கொடுத்தாங்களாம் முதிர் வயதுல இந்த ராஜா சாதாரணப்பட்ட ராஜா இல்ல பாருங்க அந்த ஒன்று நாளாகவும் இருபத்தெட்டு ஒன்பது ரெண்டு அதிகாரத்தையும் நீங்க கண்டிப்பா படிச்சே ஆகணும் ஒன்று நாளாகவும் இருபத்தெட்டு ஒன்பது எப்படியெல்லாம் தேவனுடைய ஆலயத்தை கட்டி இருக்காங்க முதிர் வயதுல எழுந்து நின்ற இஸ்ரோவேல் ஜனங்களுக்கு ஆலயத்தை கட்டணும் நீங்க எல்லாம் ஆலயத்துக்கு கொண்டு வந்து காணிக்கைகளை கொடுங்கன்னு சொல்லி அவ்வளவு தன் தங்கம் வெள்ளி பொண்ணு ரத்தனம் யார் யார்கிட்ட ரத்தனங்கள் எல்லாம் இருந்ததோ அதெல்லாம் கொண்டு வந்து தேவனுடைய ஆலயத்தை கொட்டுவதற்காக கட்டுவதற்காக கொண்டாந்து கொடுத்தாங்களாம் பாருங்க எழுந்து நின்று இந்த தாவீதராஜா பேசி இருக்கிறாரு தன்னுடைய முதிர் வயதுல அந்த வசனத்தை பார்ப்போம் முக்கியமான வசனம் இருபத்தி எட்டாவது வசனம் பாருங்க நாளாகமும் இருபத்தி எட்டாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம் பாருங்க அப்பொழுது ராஜாவாகிய காலூன்றி நிக்கிறாரு முதிர்வா எது இல்ல ஏ ஜனங்களுக்கு சொல்றாரு நான் ஆளையும் கட்ட வேண்டாம் ஆண்டவர் சொல்லிட்டாரு என்னுடைய மகன் சாலமோன் கட்டணும்னு சொல்லியிருக்காரு அதனால நீங்க எல்லாரும் தங்கம் வெள்ளி பொண்ணு எல்லாம் கொண்டு வாங்கன்னு சொல்லி அவ்வளவு தங்கம் மெல்லி கொண்டு வந்து கர்த்தர் ரொம்ப நல்லவர் இது ஒரு பெரிய எக்ஸாம்பிள் பாருங்கள் இன்னொரு வசனம் அதிகாரம் இருபத்தெட்டாவது வசனம் என்ன சொல்கிறாங்கன்னு நினைக்க நினைக்கவேட்ட எவ்வளோ மாத்திரைகளை சாப்பிடுறோம் ஆஹ் எத்தனை குத்து குத்தா மாத்திரைகளை சாப்பிட்றோமே ஆனா வசனங்களை நிறைய வாசிக்கும் போது அந்த மாத்திரைகள் ஒன்றும் இல்லாமல் போகும் நீங்கள் அடைவீர்கள் இருபத்தி எட்டாவது வசனம் பாருங்க இதை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் ஒன்று நாளாகவும் இருபத்தி ஒன்பது இருபத்தி எட்டாவது வசனம் அவன் தீர்க்காயுசும் ஐஸ்வர்யமும் மகிமையும் உள்ளவனாய் நல்ல முதிர் வயதிலே மரணம் அடைந்த பெண் அவன் குமாரனாகிய சாலமும் அவன் ஸ்தானத்திலே அரசாண்டான் ஆயுசு ஐஸ்வர்யம் மகிமை கனம் எல்லாம் அந்த தாவீதராஜாக்கு வந்தது வயதானவர்களுக்கு என்கரேஜிங்கா இல்லையா தயவுசெய்து இந்த வசனங்களை நீங்கள் கேட்கறதோடு நிற்காம வயதானவங்க யாரை பார்த்தாலும் சர்ச்சுக்கு போறீங்களா வயசானவங்களை பார்க்கும்போது எனக்கு கை வலிக்குது கால் வலிக்குதுன்னு சொன்னாங்கன்னா இந்த வசனங்களை இல்லை கர்த்தர் முதிர் வயதில் பலத்தை கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு நம்ம முற்பிதாக்கள் இப்படி பலத்தோடு இருந்திருக்காங்கன்னு சொல்லி இப்படிப்பட்ட வசனங்களை எடுத்து காட்டுங்க அவங்க என்கரேஜ் ஆவாங்க பிரியமானவர்களே வார்த்தை ஒரு நாள் ஒருத்தரையும் சும்மா விடாது பாருங்க இன்னும் கடைசியாக இன்னும் ஒரே ஒரு வார்த்தை சொல்லி முடிக்கிறேன் சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டு பன்னெண்டு பதிமூணு பதினாலு வசனங்களை படிச்சு பாருங்க அவர்கள் முதிர் வயதிலும் கனி தந்து பசுமையும் இருப்பார்கள் சங்கீத தொண்ணூத்தி ரெண்டு பெற்றோர்களுக்காக தினமும் இந்த வசனங்களை சொல்லுங்க பதினைந்தாவது வசனம் மட்டும் வாசிக்கிறேன் தொண்ணூத்தி ரெண்டு பதினைந்து அவர்கள் முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டியும் பசுமையுமா இருப்பார்கள் கர்த்தாவை எங்க பெற்றோர் எங்க தாத்தா பாட்டி எங்க கொள்ளு தாத்தா பாட்டி இந்த மாதிரி இருக்கணும் அவர்களுக்கு நீடித்த ஆயுசு நாட்கள் நீடித்த ஆயுசு நாட்களோடு இருந்து பெட்டுல படுத்துட்டு இருக்கிறது இல்லை கை கால் முறிவுல இருக்கிறது இல்ல பலவீனத்தோட இருக்கிறது இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு போய் போய் வர்றதில்ல அவர்கள் முதிர் வயதிலும் தந்து பசுமையும் புஷ்டியுமா இருப்பார்கள் கர்த்தர் எவ்வளவு நல்லவன் பாருங்க இந்த வசனத்தின்படிதான் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் நடக்கும் பிரியமானவர்கள் இதை விசுவாசித்து நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது உங்க குடும்பங்கள்ல இப்படிதான் பலன் உண்டாயிருக்கும் ஏசுவண்ணாமத்தினால கர்த்தர் நல்லவர் அவரை துதியுங்கள் அவர் கிருபை என்றும் உள்ளது ஆமேன் ஆமேன் ஆமேன்